ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 7 மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச மாந்தாதுகு புத்திர பிரவரோ யோ அம்பரீஷக பிரகீர்த்திதக பிதாமகேன பிரவ்ருத்தோ யவனாஸ்வஸ்து தத்சுதக ஹாரிதஸ்தஸ்ய புத்ரோ அபூன் மாந்தாத்ரு பிரவராயிமே. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். மாந்தாது மாந்தாதாவின் புத்திர பிரவர பிரசித்தி பெற்ற மகன், யாரொருவர், அம்பரீஷ அம்பரீஷர் என்ற பிரகீர்த்தித புகழ் பெற்றவர், பிதாமகேன அவரது பாட்டனாரான யுவனாஸ்வரால் பிரவிருத ஏற்கப்பட்டார். யவனாஸ்வ யவனாஸ்வன் என்ற து மேலும் தத்சுத அம்பரீஷனின் மகன், ஹாரித ஹாரிதன் என்ற தஷ்ய யவனாஸ்வனின் புத்திர மகன் அபூத் ஆனார். மாந்தாத்ரு மாந்தாதாவின் வம்சத்தில் பிரவரா மிகவும் பிரபலமானவர்கள், இமே அவர்கள் அனைவரும். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், மாந்தாதாவின் மகன்களுள் மிகவும் பிரசித்தி பெற்றவர் அம்பரீஷர் என்று புகழப்படுபவர் ஆவார். அம்பரீஷரை அவரது பாட்டனாரான யுவனாஸ்வர் தன் மகனாக தத்தெடுத்து கொண்டார். அம்பரீஷரின் மகன் யவ்வனாஸ்வன், யவ்வனாஸ்வனின் மகன் ஹாரீதன். மாந்தாதாவின் வம்சத்தில் அம்பரீஷர், ஹாரீதன் மற்றும் யவ்வனாஸ்வன் ஆகியோர் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கினார்கள். பதம் 2. நர்மதா பிராத்ருபிர்தத்தா புருகுத்சாய யோரகை தயா ரசாதலம் நீதோ புஜகேந்திர பிரயுக்தயா. Word by word meaning. Narmada Narmada என்ற பிராத்ருபி அவளது சகோதரர்களால் தத்தா தத்தம் செய்து கொடுக்கப்பட்டார். புருகுத்சாய புருகுத்சனுக்கு யா அவள் உரகை சர்பகணங்களால் அதாவது பாம்புகளால் தயா அவளால் ரசாதலம் பிரபஞ்சத்தின் அடிப்பகுதிக்கு நீத்த அழைத்துச் செல்லப்பட்டார். புஜக இந்திர பிரயுக்தயா சர்பராஜனான வாசுகியால் ஈடுபடுத்தப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். நர்மதையின் பாம்பு சகோதரர்கள் அவளை புருகுஸ்தனுக்கு கொடுத்தார்கள். வாசுகியால் அனுப்பப்பட்ட அவள் புருகுஸ்தனை பிரபஞ்சத்தின் அடிப்பகுதிக்கு அழைத்துச் சென்றாள். பர்போர்ட். மாந்தாதா புத்திரரான புருகுத்சரின் வம்சத்தை விவரிக்கும் முன்னர் புருகுத்சன் எப்படி நர்மதையை திருமணம் புரிந்தார் என்பதை சுகதேவ கோஸ்வாமி முதலில் விவரிக்கிறார். பதம் 3. கந்தர்வான் அவதீத்தத்ர வத்யான் வை விஷ்ணு சக்தி திருக் நாகாலப்த வர சர்பாத் அபயம் ஸ்மரதாம் இதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். கந்தர்வான் கந்தர்வலோகவாசிகள், அவதீத் அவர் சென்றார், தத்ர அங்கு பிரபஞ்சத்தின் கீழ்ப்பகுதியில், வத்யான் கொல்லப்பட வேண்டிய, வை உண்மையில், விஷ்ணு சக்தி திருக் பகவான் விஷ்ணுவால் சக்தியளிக்கப்பட்டு, நாகாத் நாகர்களிடமிருந்து, லப்த வர ஒரு வரம் பெற்று, சர்பாத் பாம்புகளிடமிருந்து, அபயம் அபயம், ஸ்மரதாம் நினைவு கூர்பவர்களின், இதம் இந்த சம்பவத்தை. டிரான்ஸ்லேஷன். பிரபஞ்சத்தின் கீழ்ப்பிரதேசமான ரசாதலத்தில் பகவான் விஷ்ணுவால் சக்தியளிக்கப்பட்டிருந்த புருகுத்சனால் கொல்லத்தகுந்தவர்களான கந்தர்வர்கள் அனைவரையும் கொன்றுவிட முடிந்தது. பிரபஞ்சத்தின் கீழ்ப்பிரதேசத்திற்கு நர்மதன் அழைத்து வரப்பட்ட இவ்வரலாறை நினைவு கூறும் எவருக்கும் பாம்புகளின் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பு நிச்சயம் என்ற வரத்தை நர்மதன் பாம்புகளிடமிருந்து பெற்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 7 மாந்தாதா மகாராஜனின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.